அல்டிமேட் ஸ்டார் தல ajithkumar. அதாவது நமக்கே தெரியும் அஜித்தோட முழு கவனமும் இப்போ கார் ரேஸில் தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா படங்கள் தேர்வு செய்ததுலேருந்து இயக்குனர் தேர்வு உட்பட பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்களுக்கே அது ஒரு திருப்தியாக இல்லை. சார் என்ன சார் நேற்று வந்த ஹீரோக்கள்லாம் வேற ஒரு டைரக்டர் கூட காம்பினேஷன் போட்டு பட்டை கிளப்புறாங்க, ஆனால் நம்ம இன்னும் ரெண்டு வருஷத்துக்காக ஒரு படம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏ சென்டர் ஆடியன்ஸ்க்காக ஒரு படம், இல்லைன்னா வெறும் ஆடியன்ஸ்க்காக இல்லாமல் வெறும் ரசிகர்களுக்காக மட்டுமே ஒரு படம்னு இருக்கீங்களே அப்படிங்கிற அந்த சலிப்பையும் நம்ம கேட்க முடியுது. ஆனால் படம் வசூல் முன்ன பின்ன இருந்தாலும் அஜித்தோட சம்பளம் மட்டும் தாறுமாற எகிரிட்டு போயிட்டு இருக்கு. அது ஏற்றுனது தயாரிப்பாளர்களோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ கிடையாது. ajith தனக்குத்தானே சம்பளத்தை இவ்வளோதான் ஃபிக்ஸ் பண்ணிக்குவார். இப்போ அவர் கேட்குற சம்பளம் இரநூத்தி பத்து கோடி. அவர் வந்து குட் பேட் அகலிக்கு வந்து நூற்றி அறுபத்தி மூணு கோடி சத்யஜோதி ஃபிலிம்ஸில் கேட்கும் போதே அவங்க எல்லாம் கணக்கு போட்டு, சார் உங்கள் சம்பளம் நூறு கோடி கூட ஒர்த்து கிடையாது, தொண்ணூறு கோடி சம்பளம் கொடுத்தாதான் உங்களை வச்சு படம் எடுக்கிறது கட்டுப்படியாகும். இருந்தாலும் ஒரு பெரிய ஹீரோ வச்சே மரியாதைக்காக ஒரு பத்து கோடி சேர்த்து நூறு கோடியை கொடுக்குறோன்னு சொல்ல கடுப்பான ajith தரப்பு அந்த நிறுவனமே வேணான்ட்டு நம்ம மைத்திரி மூவி மேக்கர்ஸை தஞ்சம் பண்ணாங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு புதுசு இல்லையா, ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த படத்தை எடுத்தாங்க. good bad ugly மிகப்பெரிய வெற்றி. ஆனால் மைத்திரி மூவி மேக்கர்ஸ்க்கு எண்பது கோடி லாஸ் அப்படிங்கிற தகவல் இருந்துச்சு. இந்த நேரத்தில் தான் அடுத்த படத்தையும் இதே கூட்டணியில் எடுக்கலாம் இந்த மைத்திரி மேக்கர்ஸ் அப்படியே அலைக்கா ஆந்திரா பக்கமே இருக்காங்க, இந்த பக்கம் வரவே கிடையாது. இப்போ என்னடா பண்ணலாம், இந்த படத்தை யாரா தயாரிக்கலாம்னு பார்த்தா அஜித்தோட சம்பளம் பெரிய தலைவலியாக இருக்கிறதால யாரும் தயாரிக்கிறதுக்கு முன் வரவே இல்லை. ஆனால் ஒருத்தர் வந்தார், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். அவர் வந்து இந்த விஸ்வாசம் டைமில், வலிமை துணிவு டைமில் ajith கூடவும் போனி கபூர் கூடவும் இருந்து நிறையா விஷயங்களை வந்து முன்னெடுத்து செஞ்சார். அவர் இந்த படத்தை நான் தயாரிக்கிறேன்னு வந்திருக்காரு. எப்பா பெரிய பெரிய நிறுவனங்களே த பயங்கரமாக வந்து திணறாங்க அஜித்தை வச்சு இந்த சம்பளத்துக்கு படம் எடுக்கிறதுக்கு, நீங்கள் எப்படி சமாளிச்சீங்கன்னு கேட்டால் அவர் ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா அஜித்தோட சம்பளம் இல்லாமல் வெறும் நூற்றி இருபது கோடியில் இந்த படத்தை எடுத்துடுறது. அப்படி எடுத்துட்டு தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது அந்த தியேட்டர் வசூல் மட்டும் எனக்கு போதும், ஆனால் ஓடிடி ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ், மற்ற இதர உரிமைகள், அதன் மூலம் வரும் வருவாய் எல்லாமே அஜித்துக்கு தான். ஸோ அது வந்து கண்டிப்பாக இரநூறு கோடிக்கு மேலே அஜித்துக்கு சம்பளமே வந்துடும் அப்படிங்கிற கணக்கு போட்டிருக்காரு. ஆனாலும் கூட அது மிகப்பெரிய ரிஸ்க். aadhick வந்து குட் பேட் அக்லியை வந்து ஒரு ஆடியன்ஸ்க்கான படமாக இல்லாமல் ajith ஃபேன்ஸுக்கான படமாக தான் எடுத்தார். ஆனால் ஆடியன்ஸ்க்கான படமாக எடுத்தால் மட்டும்தான் தியேட்டரில் மிகப்பெரிய தொகை கலெக்ஷன் ஆகும். ஆனால் ajith படம் இது வரைக்கும் இப்போ தான் இரநூறு கோடி தொட்டிருக்குது. அப்படிங்கும்போது இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய சம்பளத்தில் அது வந்து என்ன மாதிரியான லாபத்தை கொடுக்குங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. எதுக்கு ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்காருன்னு அவருடைய நலம் விரும்பிகளே, ஏன் ரசிகர்களே கூட சோசியல் மீடியாவில் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.